نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. இந்த மாமன்றத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பாகிறது ஃபைசி நாயகத்தின் பிறப்பும் இறப்பும். ஃபைசி நாயகம் அவர்கள் இவ்வுலகத்தை விட்டு பிரிந்து 20 வருடமாகிவிட்டது. ஆனாலும் நாம் இப்பயும் ஃபைசி நாயகத்தை புகழை ஒலித்துக் கொண்டேதான் இருக்கிறோம். ஃபைசி நாயகம் அவர்கள் கிபி 26/6/1926ஆம் ஆண்டு பிறந்தார்கள். ஹிஜ்ரியின்படி 1344ஆம் ஆண்டு துல்ஹஜ் மாதம் பிறை 15 அன்று தமிழ்நாட்டில் தஞ்சாவூரில் திருப்பந்துருத்தி என்ற இடத்திலே அவர்கள் பிறந்தார்கள். இவர்களுடைய தந்தை பெயர் அப்துல் ரஹீம், இவர்களுடைய தாயார் பெயர் ஹாத்தூன் பீவி. ஃபைசி நாயகம் அவர்களுக்கு ஒரு அண்ணனும் 4 தம்பிகளும் 3 தங்கச்சிகளும் இருந்தார்கள். அவர்கள் அம்மாவையும் அவர்கள் 3 தங்கச்சிகளையும் ஃபைசி நாயகம் அவர்கள் தான் அவர்கள் வீட்டிலே வைத்து கவனித்துக் கொண்டிருந்தார்கள். 3 தங்கச்சிமார்களுக்கும் ஃபைசி நாயகம் அவர்கள் தான் திருமணம் முடித்து வைத்தார்கள். ஃபைசி நாயகம் அவர்கள் சொன்னார்கள், என் அம்மாவின் உயிர் என் நெஞ்சில் தான் பிரிந்தது என்று சொன்னார்கள். ஃபைசி நாயகம் அவர்களுக்கு 11 பிள்ளைகள். அதில் முதலாவது முதல் மனைவிக்கு முதல் குழந்தை, இருவரும் பிரசவத்திலே வஃபாத் ஆயிடுறாங்க. அப்புறம் இரண்டாவது மனைவியின் மூலம் 8 ஆண் குழந்தைங்க, 2 பெண் குழந்தைங்க. அதுல 4 ஆண் குழந்தைங்க வந்து பிரசவத்திலே மௌத்தாயிடுறாங்க. இன்னும் ஒரு பெண் பிள்ளை வந்து அவங்களும் வந்து பிரசவத்திலே மௌத்தாயிடுறாங்க. அப்புறம் 4 ஆண் குழந்தைகளும் ஒரு பெண்ணும் ஹயாத்தா இருக்கிறாங்க. அதுல 4 ஆண்களுடைய பேர் என்ன, ஃபர்ஸ்ட் என்னன்னா அப்துல்லா சஜதா. அவங்களுக்கு வந்து ஃபைசானுல்லா அப்படின்னு அவங்களுக்கு ஹிலாஃபத் கொடுத்தாங்க. இரண்டாவது ரஹமத்துல்லா சஜாதா, அவங்களுக்கு இர்ஃபானுல்லா ஹிலாஃபத் கொடுத்தாங்க. மூன்றாவது நூருல்லா சஜாதா, அவங்களுக்கு நூரானிஷான்னு ஹிலாஃபத் கொடுத்தாங்க. நாலாவது உபைதுல்லா சஜாதா, அவங்களுக்கு வந்து ஹிலாஃபத்தை கொடுக்கல. ஏன்னா அவங்களுக்கு வந்து சின்ன வயசுல இருந்து வியாதி இருக்கு, அதனால அவங்க வந்து ஹிலாஃபத் வாங்கல. அந்த ஒரு பெண்மணியின் பேர் வந்து ஹலீமா. அவருடைய கணவர் பேர் வந்து இக்பால். அவர் வந்து வஃபாத் ஆயிடுறாங்க ஆரம்ப காலத்துல. அப்புறம் ஃபைசி நாயகம் அவர்கள் வந்து அவர்கள் தாய்க்கு வந்து மிகவும் ஹித்மத் செய்யக்கூடியவர்களா இருந்தாங்க. அவங்க வீட்டுல கூட எங்கேயும் விளையாட போகாம வீட்லயே இருந்து தாய்க்கு வந்து அனைத்து ஹித்மத்தும் செய்வாங்க. அதனால அவங்க அம்மா வந்து அவங்களுக்கு பெண்களுடைய ட்ரெஸ்ஸை போட்டுருவாங்களாமா, போட்டு விட்டுருவாங்களாமா. அவங்க அம்மா வந்து ஃபைசி நாயகத்துக்கு துவா செய்வாங்களாம். மற்ற அனைத்து பிள்ளைங்களும் விளையாட போனாலும் இந்த பையன் மட்டும் இங்கேயே இருந்து ஹிதமத் செய்யறான், அதனால இவனை வந்து யாரெல்லாம் இவனை வந்து இவங்களை வந்து வலியுல்லாவாக்கிரு அப்படின்னு துவா செய்வாங்க. அதே மாதிரி அவர்கள் தந்தையும் வந்து கடைசி காலத்துல இரண்டு வருடமா வந்து வாதம் அடிச்சிருச்சு, ஒரு காலும் ஒரு கையும். அதனால வந்து அவங்க தந்தைக்கு மலம்ஜலம் கழுவி விடுறது, அவர்களை குளிக்க வைக்கிறது, அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது அனைத்துமே இவங்க தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, ஃபைசி நாயகம் வந்து சின்ன வயசுல வந்து சிறிய வயசுல வந்து திருச்சியில காஜாமியான்ற ஒரு ஹாஸ்டல்ல வந்து படிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அங்க சுலைமான்னு ஒரு வாத்தியார் இருந்தாங்க. அந்த வாத்தியார் என்ன பண்ணுவாங்க, ஒரு சைக்கிள் வச்சிருப்பாங்க. அந்த சைக்கிள்ல எப்படின்னா எங்கேயாச்சும் போவாங்க வருவாங்க. அந்த நடுவுல எங்கேயாச்சும் ஃபைசி நாயகத்தை பார்த்தாங்கன்னா இறங்கி நின்றுவாங்க. அவங்க ஃபைசி நாயகம் சின்ன வயசுல இருக்க கூட அவங்க சுலைமான்ற ஆசிரியர் வந்து இறங்கி நின்றுவாங்க. ஏன் அப்படின்னு மற்ற ஆசிரியர்கள் எல்லாம் கேட்டப்போ வந்து அவங்க சொன்னாங்களாம், இவங்க மூஞ்சில இப்பயே வலியுடைய அடையாளம் தெரியுது அப்படின்னு சொன்னாங்களாம். அதே மாதிரி அதே திருச்சியில வந்து ஒரு வலியுல்லா இருக்காங்க, ஜபலே ஆலம் அப்படின்னு ஒரு வலியுல்லா இருக்கிறாங்க. அந்த வலியுல்லா வந்து உருசு நடக்குது. அப்போ வந்து ஃபைசி நாயகம் வந்து அவங்களும் போறாங்க அந்த இடத்துக்கு. போயிட்டதுக்கு அப்புறம் பார்த்தா அங்க ஒருத்தர் வந்து இது ஹாட் அண்ட் பீடின்றது வந்து வித்துட்டு இருக்கிறாங்க. அவருக்கு உடம்பு ஃபுல்லா அந்த ஹாட் அண்ட் பீடியோட ட்ரெஸ்ஸை போட்டு ஃபுல்லா ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு கையில ஒரு அந்த மாதிரி ஒரு பேனர் வச்சுக்கிட்டு இது விளம்பரம் பண்ணிருக்கிறாரு. அப்போ வந்து ஃபைசி நாயகம் அவர்கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, இந்த ஒரு நாளைக்கு இப்படி செய்யறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு கூலி அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஃபைசி நாயகம் சொல்றாங்க, இந்த ஹாட் அண்ட் பீடி விளம்பரம் செஞ்சுட்டு இருக்கிற சொல்றாரு 6 அணா அப்படின்னு சொல்றாரு. அப்பனா ஃபைசி நாயகம் யோசிச்சு பார்த்தாங்கன்னா, இப்படி ஹாட் அண்ட் பீடி விற்கிறதுக்கே 6 அணா அல்லா தரானா, அல்லாவுடைய பேச்சை பேசினா அல்லாஹ் எனக்கு எவ்வளோ காசு தருவான் அப்படின்னு அப்ப பிற்காலத்துல ஃபைசி நாயகம் சொன்னாங்கன்னா, நான் அப்ப ஆரம்பிச்ச அப்ப திறந்த வாய் இன்னும் மூடவே இல்லை அப்படின்னு சொன்னாங்களாம். அப்புறம் ஃபைசி நாயகம் அவர்கள் 2003 வந்து உடம்பு சரியாம இருக்கிறாங்க. உடம்பு சரியாம போனப்போ அவங்க வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்கள 6 மாதம் அட்மிட் பண்ணுறாங்க. அட்மிட் பண்ணதுக்கப்புறம் அவங்க கரெக்டாக 26/8/2005 வெள்ளிக்கிழமை வஃபாத்தாராங்க. ஹிஜ்ரியின் படி 1426 ரஜபு பிறை 21 அன்னைக்கு வந்து ஃபைசி நாயகம் வந்து வஃபாத்தாராங்க. வஃபாத்தானது சென்னை அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வஃபாத்தாராங்க. அடுத்த நாள் சனிக்கிழமை வந்து ஃபைசி நாயகத்தை வந்து லால்பேட்டையில் ஹைஸ்கூல் கிரவுண்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. கிரவுண்டில் வச்சு ஜனாசா தொழு வைக்கிறாங்க. ஜனாசா தொழு வச்சது யாருன்னா நூரி நாயகத்துடைய மகனார் மக்பூர் சஜ்ஜாதா. அவங்க தான் வந்து தொழு வச்சாங்க, ஜனாசா தொழு வச்சாங்க. தொழு வச்சுட்டு அவங்கள அடக்கிறதுக்காக கொண்டு போறாங்க. கொண்டு போவேல அவங்க அந்த மைதானத்துல இருந்து அவங்க அடக்க போற இடம் வரையும் அந்த இடம் மட்டும் மழை பெஞ்சிச்சான். அது மொத்த எந்த இடத்துலயும் மழை பெய்யாம அந்த இடத்துல மட்டும்தான் மழை பெஞ்சான். இப்படி ஃபைசி நாயம் வந்து நிறைய தாய் தந்தையின் ஹிதுமத்துகளையும் சிறந்த பணிகளையும் செஞ்சாங்க. இப்படி அதே போல் நம்மளையும் அல்லாஹு தாலா தாய் தந்தைக்கு மரியாதை தரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.